இப்படியான தொடர்ச்சியில் வந்திருக்கக்கூடிய நாம் இன்றைக்குள்ள இளைய சமூகத்தினுடைய நிலையை நீங்கள் ஒப்பீடு செய்து பாருங்கள். குர்ஆனை தொகுத்த ஸைத் அவர்களோடு இன்றைக்குள்ள இளைய சமூகத்தை ஒப்பிட முடியுமா? உசாமா அவர்களோடு இன்றைய இளைய சமுதாயத்தை ஒப்பிட முடியுமா? நபிகள் நாயகம் காலத்தில் இந்த மார்க்கத்திற்காக வேண்டி தன்னுடைய உயிரையும் அர்ப்பணித்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்களே, நியாயத்திற்காக வேண்டி பாடுபட்டார்களே, அப்படிப்பட்ட அர்ப்பணிப்பு மிக்க இளைய சமூகத்தோடு இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய இளைய சமூகத்தை ஒப்பீடு செய்ய முடியுமா? இன்றைய இளைய சமூகத்தின் நிலை மிகப்பெரிய கவலை அளிப்பதாக உள்ளது. சீர்கேடுகளிலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒழுக்கக்கேடுகளின் சாக்கடைகளிலே புரண்டு கொண்டிருக்கிறார்கள். ஒழுக்கம் என்றால் என்னவென்றே அறியாத அளவிற்கு நாசமான வேலைகளிலேயே பெரும்பாலும் தங்களுடைய நேரத்தையும் காலத்தையும் பாழ்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைய இளைய சமூகம் கெடுவது அவர்கள் பாரதூரமான ஒழுக்கக்கேடான காரியத்தில் ஈடுபடுவதெல்லாம் தனி. முக்கியமா நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவன் எதுல சருகிறான், அந்த ஒழுக்கக்கேட்டினுடைய துவக்கம் எங்கே ஆரம்பிக்கிறதுனா சலூன் கடையில தான் ஆரம்பிக்குது. முடி வெட்டுறதுக்கு போவான் பாருங்க, அப்பவே அவனை விளங்கிடலாம், நம்ம கணிப்பீடு செஞ்சிடலாம். எவ்வளவு பேர் இந்த கொரோனா காலத்துல முடி வெட்டுறதுக்கு பார்த்தோமே, கொரோனா கட்டிங்னு. முடி வெட்டுறதுல கொரோனா கட்டிங்க என்னடான்னு பார்த்தா கொரோனா வைரஸை போட்டோவில் காட்டினாங்க இல்லை, குச்சி குச்சியா நீண்டுகிட்டு இருக்கும்ல, அது மாதிரி தலைமுடிய குச்சி குச்சியா நீட்டி வைக்கிறது கொரோனா கட்டிங். இதுக்கு ஒரு ஐநூறு ரூபா. முடி வெட்டுற கடைக்கு போகும்போதே போட்டோவோட போறான். இந்த மாதிரி வெட்டுங்க, இந்த போட்டோவில் எப்படி இருக்கு பாருங்க, போட்டோவில் எப்படி இருக்கு, குருவி கூடு மாதிரி ஒரு தலை. அது உள்ளுக்குள்ள உண்மையிலே ஒரு அஞ்சு குருவியை வச்சோம்னா அது உயிர் வாழும், அந்த அளவுக்கு ஒரு பெரிய அளவுக்கு முடி. இது மாதிரி வெட்டுங்க. முன்னையெல்லாம் முடி வெட்டுற கடைக்கு போனோம்னா தண்ணியை தெளிச்சு தான் முடி வெட்டுவாங்க. இப்ப தண்ணியை தெளிக்கிறது இல்லை, பெட்ரோலை தெளிச்சு முடி வெட்டுறாங்க. குப்பு குப்புன்னு எரியுது. பாக்குறீங்களா? இல்ல பேஸ்புக்ல பாக்குறோம்ல, தலையை கொண்டு கொடுக்குறான். முடி வெட்டுற கடையில சலூன் கடையில அடமானம் வச்சான்னா அவன் எதுவும் அடிக்கிறான், ஸ்ப்ரே அடிக்கிறான், அடிச்சுக்கிட்டு தீக்குச்சி எடுத்து பத்த வைக்கிறான், பத்துனா எரியுது முடி. அதுக்கப்புறம் கையினால் அணைச்சி இன்ன பிற பொருட்கள்னால அணைச்சி இப்படி பாதி எரிஞ்சு பொசுங்கி போய் பொசுங்காம எரிந்தும் எரியாம அது ஒரு ஹேர் ஸ்டைல். என்னங்கடா ஹேர் ஸ்டைல் இது? இதுக்கு ஒரு இரநூறுவா முந்நூறுவா. முடி நல்லா இருக்கிற முடியை கரிக்கிறதுக்கு நானூறு ரூபா. இவ்வளவு அளப்பறைகளை செய்து கொண்டிருக்கிறார்களே. புள்ளிங்கோ ஹேர் ஸ்டைல்னு ஒண்ணு. புள்ளிங்கோ ஹேர் ஸ்டைல் பார்த்துருக்கீங்களா? இந்த பக்கம் எலி கரம்புன மாதிரி இருக்கும், இந்த பக்கம் கையினால சண்டையில முடிய பிச்சுக்கிட்டா எப்படி இருக்கும் ஒருத்தனுக்கு, அந்த மாதிரி இருக்கும். இந்த பக்கத்துல நடுவுல சிரட்டையை கவுத்துன மாதிரி இருக்கும். நடுமண்டையில பாத்தீங்கன்னா அணில நிக்கிற மாதிரி இருக்கும்.
நல்லா இருக்கிற முடிக்கு செம்மட்டை கலர்ல ஒரு கலர் அடிச்சு ரவுண்டு ஃபுல்லா வெட்டியிருப்பான். இந்த ரவுண்டு இந்த சைடில் எதுவுமே இருக்காது. இங்க ஒரு பெரிய கோடு போட்டுருவான். அந்த கோடு அப்படி வளைஞ்சி வளைஞ்சி வரும். இப்போ புதுசாக ஓப்பன் பண்ண மேம்பாலம் மாதிரி வளைஞ்சி வளைஞ்சி வரும். அது ஒரு ஹேர் ஸ்டைல். புள்ளிங்கோ, அது சொல்றதுல அது ஒரு பெருமை. புள்ளிங்கோ ஹேர் ஸ்டைல். கடை போய் புள்ளிங்கோ ஹேர் ஸ்டைல் வைங்க. சின்ன பசங்களாம் கட்டு போய் கிடக்குறாங்க. அவனுக்கு என்னன்னே தெரியாது. அவன் முடி வெட்டுற கடைக்கு சுயமா அவனே போய் எனக்கு புள்ளிங்கோ கட்டிங்க வெட்டி விடுங்கன்னு சொல்லி அந்த அளவுக்கு சமூகம் மாறி போயிருச்சு. முடி வெட்டுறதுலேயே இவ்வளவு அலப்பறை பண்ணானா அதுலயே நீங்க விளங்கிக்கங்க.